1970ஆம் வருஷத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் எனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. அப்போ எங்கள் மாமனார் கேட்டார், உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும்னாரு. நான் சொன்னேன், எனக்கு பைபிள் வேணும்னு. இல்லை அங்கிள், எனக்கு டேக்ஸ் அனோட்டேட்டட். அது என்ன அப்படின்னாரு. அவங்களுக்குலாம் தெரியாது. எழுதி கொடுத்தேன். குட் சமாரிட்டன் ஒரு பத்திரிக்கை முன்ன இருந்துச்சு, நல்ல சமாரியன்னு சொல்லி மிஸ்ஸஸ் சாமுவேல் நடத்துனாங்க. அவங்ககிட்ட ஒரே ஒரு காப்பி இருந்துச்சு. எங்கள் மாமனார் அவர் கணக்கு பிள்ளையை அனுப்பி அதை வாங்கிட்டு வந்து அதை கொடுத்தாரு. இது போதுமா அப்படின்னாரு. உடனே என் பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்டு, நான் போதும் அப்படின்னா. அவர் இல்லை இல்லை, ஸ்டான்லிக்கு இன்னொரு கிஃப்ட்டு கொடுங்கன்னாரு. என்ன கிஃப்ட்டு அப்படின்னு கேட்டார். அவனுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுங்கன்னாரு. ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு கொடுத்துருந்த வாட்ச் வந்து இந்த இது கிடையாது, ஸ்ட்ராப்பு. அது ஸ்ட்ராப் இப்படி உள்ளோடி போயிட்டு வெளியே வரும். ஏன்னு சொன்னால் அந்த ஸ்ட்ராப் இல்லைன்னா பின்னால் இருக்கிற குப்பி கீழே கலந்து விழுந்துடும். அதை தான் நான் 7 வருஷமும் இது பண்ணேன். 5 வருஷம் இன்ஜினியரிங் படிக்கும் போதும் எம்டெக் படிக்கும் போதும் அந்த ஒரு வாட்ச் தான். என்கேஜ்மெண்ட்டுக்கும் அதை தான் நான் கட்டிட்டு போயிருந்தேன். ஆனால் எங்கள் மாமனார் சொன்னார், சரி நான் வாட்ச் வாங்கி தரேன் அப்படின்னாரு. அவர் வந்து அப்போ PR and sons தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு வாட்சில். அன்னைக்கு இருந்த பெஸ்ட் வாட்ச்சு ரோலக்ஸ் எனக்கு வாங்கி அனுப்புனார். அதான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த ரோலக்ஸ் வாட்சை நான் கட்டினேன். அதாவது என்னுடைய தாழ்வில்.